ஏன்னா தள்ளி விட்டுருப்பானுங்க. டமால்னு சத்தம் வந்தால் பூனை வளர்க்குற வீட்டில் டென்ஷனே ஆகக்கூடாது. எங்கே இருக்கீங்க? கதவு பின்னாடி இல்லை. அடடடடா, அடட, நீங்கள் தானா? தள்ளிட்டீங்களா எல்லாம்? சந்தோஷமா? என்ன அங்கே வச்சிருந்த பொம்மை சூப்பர்ரா. ஏன் தள்ளி விட்ட? ஆ, தெரியாமல் தள்ளிட்டியா? பயப்படக்கூடாது சரியா? வாஷிங் மிஷினுக்குள்ளே போய் உழாம இருந்தால் சரி. வா, அதை திறந்து உள்ளே உழாம இருந்தால் சரி. ஆனால் ஃபீல் பண்ணுற மாதிரி மட்டும் நடிக்காத. நீ எவ்வளோ ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். வா வா, இதெல்லாம் தள்ளி விட்டா நான் இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து அடிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படியே வாங்க வாங்க வாங்கப்பா வாங்கப்பா. அடம் பிடிச்சோனே சொல்ல முடியாது. கூட்டாளிங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. நீ கூட தள்ளிட்டு வந்து இங்கே ஒளிஞ்சிருக்கலாம். அப்பாவி மாட்டிகிட்டு இருப்பான். இன்னொன்று எங்க? இன்னொன்று குருவி பிடிக்க போயிருக்கு. அங்கே ஒரு குருவி இருக்கு பாருங்க, குட்டி குருவி. அதை பிடிக்குது. வா வா, அதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு போனால் கூட நீ குருவி பிடிக்க மாட்ட. வா வாப்பா வா, வாடா. எஸ்கேப் ஆயிட்டானே. வா வா, குருவிலாம் பிடிக்க முடியாது. ஏறான் ஏறான், குருவிக்கிட்டே போயிட்டான்.